அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இப்ப கேள்வி பதில் படிக்க போறோம், சரியா? நம்மள படைச்சது யாரு? அல்லாஹ். நம்மள மட்டும்தான் அல்லாஹ் படைச்சானா? இல்ல. அல்லாஹ் யார யாரெல்லாம் படைச்சிருக்கான்? உலகத்தையே படைச்சது யாருதான்? அல்லாஹ். அதுக்கு என்ன வசனம் குர்ஆன்ல சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷையின், அல்லாஹ் எல்லா வஸ்துக்களையும் படைத்தவன். அல்லாஹ் எல்லா வஸ்துக்களையும் படைத்தவன். சரி, எல்லா வஸ்துக்களையும் படைத்த அல்லாஹ் எத்தகையவன்? அவனுக்கு யாராவது உதவி செய்யறாங்களா எல்லா வஸ்துக்களையும் படைக்க? அல்லது அவன் வந்து யாருக்கும் கூட்டாளியா இருக்கானா அப்படின்னா கிடையாது. அல்லாஹ் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொன்னா, குல்ஹு அல்லாஹு அஹது, அல்லாஹ் தனித்தவன், அல்லாஹு சமது, அல்லாஹ் எவரிடமும் தேவையற்றவன். உதவி செய்யணும், அல்லாஹ்வுக்கு உதவி செய்யணும் அவசியம் கிடையாது. அல்லாஹ்வுக்கு யாரு உதவி செய்யணும்னு அவசியம் கிடையாது. சரி, இப்ப நம்ம யாரை இந்த உலகத்துல புகழணும் அப்படின்னா அல்லாஹ்வைத்தான் என்ன செய்யணும் தம்பி? இந்த உலகத்துல எல்லா புகழையும் நமக்கு கிடைக்க செய்யறது யாரு? அல்லாஹ். அப்ப நம்ம யார புகழணும்? அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் புகழக்கூடாது. உங்களை தேடி ஒரு புகழ் வருதுன்னா அந்த புகழை உங்களை தேடி வர வச்சது யாரு? அல்லாஹ். அப்ப நம்ம அல்லாஹ்வை மட்டும்தான் புகழணும். உதாரணமா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஒரு அகிலத்தை படைத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் சொந்தம். அகிலத்தை படைத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் சொந்தம். சரியா? சரி, இப்ப நம்ம இறைவன் யாரு கூட இருக்கான், யாரு கூட இறைவன் இருக்கான் அப்படின்னா குர்ஆன்ல பல விஷயங்கள் அல்லாஹ் சொல்றான். இறையச்சம் உடையவங்களோட அல்லாஹ் இருக்கான். அதே மாதிரி பொறுமையாளர்களோட அல்லாஹ் இருக்கான். நமக்கு ஒரு சோதனை வருது, நமக்கு ஒரு கஷ்டம் வருது, அந்த நேரத்துல நம்ம என்ன செஞ்சோம்னா பொறுமையா இருந்தோம் சொன்னா நம்ம கூட யார் இருப்பா? நிச்சயமா அல்லாஹ் இருப்பா. சரியா? சரி, இந்த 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 உலகம் இருக்கு, மறு உலகம் இருக்கு. இந்த ரெண்டு உலகத்தினுடைய நன்மைகளையும் நம்ம பெறணும். அதுக்கு அல்லாஹ்ட்ட எப்படி துவா கேட்கணும்? ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தௌ வஃபில் ஆஹிரதி ஹசனத்தௌ வகீனா அதாபன்னார். எங்கள் இறைவா, எங்களுக்கு இவ்வுலகிலே நற்பாக்கியங்களையும் மறுமையிலே நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. இந்த உலகத்துல எது நல்லதோ அதை எங்களுக்கு கொடு, மறுமையினுடைய நலவுகளையும் எங்களுக்கு கொடு. அப்புறம் எங்களை எதை விட்டு பாதுகாத்துரு? நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துரு. இந்த உலகத்துல அல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றமா நம்ம நடந்தோம் சொன்னா நம்மள அல்லாஹ் எந்த எதுல போட்டுருவான்? நரகத்துல போட்டுருவான். அதனாலதான் உங்களை சொல்றேன், நீங்க குர்ஆனை ஓதிக்கோங்க, குர்ஆன் ஓத கத்துக்கோங்க, குர்ஆனை தெரிஞ்சுக்கோங்க, குர்ஆன் படி வாழுங்க. அப்பதான் நீங்க எதுக்கு சொந்தமாக முடியும்? சொர்க்கத்துக்கு சொந்தமாக முடியும். இல்லைன்னா நம்ம எதுக்கு சொந்தமாயிருவோம்? நரகத்துக்கு சொந்தமாயிருவோம். அதைத்தான் பாதுகாப்பு தேட சொன்னாங்க. வக்கீனா அதாபன்னார், யா அல்லாஹ் எங்களை நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துறேன். அல்லாஹ் தாலா நம்ம எல்லோரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பானாக, உலக மக்கள் எல்லோரையும் பாதுகாப்பானாக. ஆமீன்.